நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிக்கு பொதுவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க என்னெல்லாம் எக்ஸாம்ஸ் இதில் எழுத முடியும், அதாவது அதுக்குன்னு தனியாக படிக்காமல் ஓரளவுக்கு நம்ம ஜென்ரலாக குரூப் 2 குரூப் 4க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களால என்னென்ன எக்ஸாம்ஸ் எழுத முடியும் அப்படிங்கிறத பற்றி இதில் பார்த்துருவோம். சரியா? அதுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் பேசிடலாம். அதாவது குரூப் 2 மே மாதம் தான் வருது. அதாவது குரூப் 2 குரூப் 2A ரெண்டுமே மே மாதம் வருதுங்கும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல வேக்கன்சிஸ் வரும். நீங்கள் மே மாதம் வருதுன்னா அதுக்கு முன்னாடி 4 மாதம் இருக்குது. ஸோ அந்த 4 மாதத்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிட முடியும்னா முழு சிலபஸையும் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ தரவு பண்ணிட முடியும். தென் நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி ஒரு ரிவிஷன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குரூப் 2வை உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் ஐயோ தள்ளி போயிடுச்சேங்கிறதுக்காக வருத்தப்படாதீங்க. இன்னும் உங்களை இந்த நாட்களை பயன்படுத்தி ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கங்க. நீங்கள் டிஎன்பிசிக்குள்ளே இறங்கியாச்சு, இனி நீங்கள் இதை விட்டு வெளியே போகக்கூடாது இந்த 4 மாதத்தை யோசிச்சுக்கிட்டு. சரியா? ஸோ இந்த 4 மாதத்தால் எதுவும் ஆக போகிறதில்ல. ஸோ அதெல்லாம் பற்றி யோசிக்காமல் நோட்டிஃபிகேஷன் பற்றி கவலைப்படாமல் படிங்க. ஒரு நல்ல டாப்பர் ஆகணும் அப்படிங்கிறத எய்ம் பண்ணி படிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். இப்போ அடுத்தது பார்த்தோம்னா, இப்போ குரூப் 2 நீங்கள் ஜென்ரலாக படிக்கிறது குரூப் 2 எழுதிக்க முடியும். தென் இதில் அடுத்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேடு 1 இருக்குது. கிரேடு 1க்கு நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது 2 பேப்பர் எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் அதை விட்டுட்டு நான் அடுத்தது உங்களுக்கு வர்றேன். எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேடு 3, அதாவது TNHRNC இருக்கு இல்லையா, இந்து சமய அறநிலையத்துறையில் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேடு 3யும் நீங்கள் எழுத முடியும். எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேடு 4ம் நீங்கள் எழுத முடியும். இதுக்கு வந்து ஜென்ரலாக உள்ள நாம் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிற அதே சிலபஸ் தான். பட் எக்ஸ்ட்ரா நீங்கள் என்ன படிக்க வேண்டிய இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைவம் வைணவம் இந்து மதம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் நீங்கள் படிக்க வேண்டியிருக்கும். அது ஒரு சின்ன புக்கு தான், பெரிய கஷ்டம் ஒன்றும் கிடையாது. அதாவது 11th standard 12th ஸ்டாண்டர்டில் ஒரு புக்கு சைவம் வைணவம்னு சொல்லி ஒரு புக்கு இருக்குது. அந்த புக்கை மட்டும் நீங்கள் படித்தா போதுமானது. அது நீங்கள் ஆன்லைன்லேயே அந்த புக்கு ஸ்கூல் புக்கை தேடும்போது 11th 12th புக்கில் நீங்கள் தேடும்போது கண்டிப்பாக அது கிடைக்கும். அது மட்டும்தான் நீங்கள் படிக்க வேண்டியிருக்குமே தவிர வேறு எக்ஸ்ட்ரா எதுவும் படிக்க வேண்டியது இருக்காது. நம்ம ஜென்ரலாக நீங்கள் படிக்கக்கூடிய டிஎன்பிசிக்குள்ள அதே ஜிகே போதுமானது. சரியா? ஸோ அதனால் இதையும் ஒரு வாய்ப்பாக நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். சரியா? இதில் கிரேடு 1க்கு மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு லா பேப்பர் வரும். ஸோ அதனால் அது வந்து அது இந்த கிரேடு 1ங்கிறது டைரெக்டாக 9300 500 கிரேடு பே. கிரேடு பே சொல்லி உங்களுக்கு புரியலாம், அது ஈக்குவலன் டு தாசில்தார் கேடர். சரியா? அதுக்குள்ள ஒரு எக்ஸாம், அதாவது குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டுக்கும் ஒரு ஸ்டெப் மேலே போயிடும் அது. சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா combined civil services examination group 3ன்னு போட்டிருக்காங்க. வழக்கமாக இதில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் கோஆபரேட்டிவ் இன்ஸ்பெக்டர் போடுவாங்க. இதோட கம்பைன் சொல்லி அதை மென்ஷன் பண்ணிக்கனால வேற ஏதோ போஸ்ட்டுகள் அதில் மென்ஷன் கம்பைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வேகன்சிஸ் அதிகமாக வரலாம். பட் இதோட சிலபஸும் கண்டிப்பாக டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு இருக்கும். கண்டிப்பாக நம்ம குரூப் 2க்குள்ள அதே சிலபஸ் தான், சிலபஸில் சேஞ்சஸ் எதுவும் இருக்காது. ஸோ நீங்கள் இந்த எக்ஸாம்ஸும் எடுத்துக்க முடியும். பட் எவ்வளோ வேகன்சிஸ் வருது அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் படிக்கிற வரிசையில் இதை கண்டிப்பாக சேர்த்துக்க முடியும். இது நீங்கள் ஜென்ரலாக படிக்கிற சிலபஸுக்கு இது ஆப்டாக பொருந்தும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழக்கமாக உள்ள நம்மளோட குரூப் 4 எக்ஸாம். குரூப் 4 பற்றி நம்ம சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் ஜென்ரலாக ஜிகே படிக்கிறது, டிஎன்பிஎஸ்சிக்கு ஜிகே படிக்கிறது மூலமாக, ஆர்எல்ஸ் லாங்குவேஜ் தமிழ் படிக்கிறது மூலமாக நீங்கள் என்னென்ன எக்ஸாம்ஸ் எழுதிக்க முடியும் அப்படின்னா, பொதுவான விஷயமா பார்க்குறது குரூப் 2 படிச்சிக்க முடியும். குரூப் 2க்கும் குரூப் 4க்கும் உள்ள ஜிகே சிலபஸ் மோரோவர் 80% சேமாக தான் இருக்குது. அதனால் இங்கே நீங்கள் படிக்கிற ஜிகே உங்களுக்கு அப்படியே வரக்கூடிய எக்ஸாம்ஸு கேரி ஃபார்வர்ட் ஆகும். தென் குரூப் 4க்கு நீங்கள் கீழே வந்தீங்கன்னா, குரூப் 2 முடிச்சுட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தான் தேவைப்படும், நீங்கள் எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் மட்டும் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அந்த ஒரு எக்ஸாம்ஸ் எழுதிக்கலாம். அடுத்தது எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேடு 3 படிக்க எழுதிக்கலாம். எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேடு 4 எழுதிக்க முடியும். Combined civil services examination group 3 எழுதிக்க முடியும். தென் குரூப் 4 எழுதிக்க முடியும். கிட்டத்தட்ட நீங்கள் 5 எக்ஸாம்ஸ் எடுத்துக்க முடியும். ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த 5 எக்ஸாம்ஸில் நல்லா படிச்சு எழுதிங்கன்னா 5 எக்ஸாம்ஸையுமே கிளியர் பண்ண முடியும். இனி இதில் புதுசாக இன்னொன்று இருக்குது, அது என்னது, குரூப் 5A. அது வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் மட்டும் தான் எழுதிக்க முடியும். அதை பற்றி தனி வீடியோவாக போடுறேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்துங்க. ஸோ 5 எக்ஸாம்ஸ் இருக்குது. அந்த வருஷத்தில் கான்ஃபிடென்ட்டாக படிங்க, நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். நன்றி.